வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலைத்திணையை பற்றிய பாடல். பாலைத்திணை அப்படின்னாலே நமக்கு தெரியும், பிரிவை பற்றி பேசக்கூடியதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தா தலைவியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. தலைவியானவள் தன்னுடைய தோழியிடத்தில் பேசக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலை வெள்ளி வீதியார் என்ற பெயர் கொண்ட ஒரு பெண் புலவர் பாடியிருக்கிறார். சரி, இப்போ இந்த பாடல் எழுந்த சூழல், அதாவது தலைவி எதற்காக தோழிகிட்ட பேசினா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தலைவன் ஒரு காலம் சொல்லிட்டு போயிருக்கிறான். தலைவியை பிரிஞ்சு போகிறப்போ நான் குறித்த காலத்தில் வந்து விடுகிறேன் அப்படின்னு ஒரு காலம் சொல்லிட்டு போயிருக்கிறான். தலைவன் சொன்ன காலமாகியும் வரவே இல்லை. அதனால் தலைவி ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா. அப்போது தலைவியினுடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட அந்த தோழி அங்கே வந்து தலைவிக்கு ஆறுதல் சொல்லுகிறாள், தலைவன் சொன்ன நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு. அப்போது தலைவி என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வருத்தத்தை அந்த தோழி இடத்திலே தெரிவிக்கிறாள். அதுதான் பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, வாடல் உழிஞ்சில் விளை நெற்று அம்துணர் என்பதாக தொடங்கி மொத்தம் பத்தொன்பது அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த தோழி இடத்தில் தலைவி என்ன பேசுகிறாள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ தலைவி தோழியை பார்த்து பேசுகிறா. தோழி, வாடல் உழிஞ்சில் விளை நெற்று அம்துணர். தோழி கிட்ட சொல்கிறா, இந்த வாகை மரம் இருக்கும் இல்லையா, அந்த வாகை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்கள் காய்கள் அப்படியே அந்த வெயில்னால உலர்ந்து போச்சு, உலர்ந்து காஞ்சு போச்சு. அந்த காய்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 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 வாகை மரம், அந்த நெற்றுக்குள்ள, நெற்றுன்னு சொல்லுவாங்க, முதிர்ந்த அந்த நெற்றுக்கள் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கா அந்த காற்றினுடைய ஓசைக்கு அந்த காத்தடிக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா அந்த காஞ்சு போன காய் அப்படியே ஒளி எழுப்ப ஆரம்பிக்குது. அந்த ஒளி, அந்த வாகை மரத்தினுடைய அந்த காய்ந்து போன காய்கள் எழுப்பக்கூடிய அந்த ஒளி எப்படி இருக்குது தெரியுமா? ஆடுகளம். ஆடுகளம் அப்படின்னா அந்த நடனம் ஆடக்கூடிய, அதாவது அந்த கூத்தர்கள் ஆடுவாங்க இல்லையா, ஆடக்கூடிய இடத்துல அந்த அதை ஆடுகளம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து அந்த கூத்தர்கள் வந்து பறையை ஒலிப்பார்களாம். பறைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இசைக்கருவி உண்டு, நமக்கு தெரியும். அந்த பறை இசை பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ஒலிக்கும். அது மாதிரியாக அந்த தலைவன் போன அந்த வழியில், அந்த தலைவன் போனது பாலை நிலம், அது வெப்பமான ஒரு நிலம், ஒரு வறட்சியான ஒரு நிலம். அப்படியாக அந்த தலைவன் போயிருக்கிறான். அந்த போயிருக்கின்ற வழியில் வாகை மரத்தினுடைய காய்கள் நல்லா காஞ்சு போய் அப்படியே காற்றுக்கு ஒளி எழுப்புது. அப்படி ஒளி எழுப்புறது எப்படி இருக்குதுன்னா, அந்த ஆடுகளத்தில் கூத்தர்கள் ஒலிப்பாங்க இல்லையா, அந்த பறையை போல விட்டு விட்டு ஒலித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட கோடைத்தன்மை மிகுந்த ஒரு அகன்ற ஒரு பெரிய அந்த மலைப்பகுதி வழியாக போயிருக்கிறான். அந்த இடத்துல தண்ணீர் என்பதே கிடையாது. அப்படியாக நீரற்று கிடக்கக்கூடிய அந்த கொடுமையான வழியில் தலைவன் சென்றிருக்கிறான். அந்த வழியில் மிகப்பெரிய யானைகள் உண்டு, களிறு உண்டு. அந்த களிறுகளை கொன்று தின்ற புலிகள் அங்கே திரிந்து கொண்டிருக்கும். அப்படியாக ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த காட்டையும் கடந்து தலைவர் போயினரே அப்படின்னு அந்த தலைவி தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறான். அதாவது என்ன சொல்கிறான்னா, வாகை மரம், வாகை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்கள் காஞ்சு அந்த காத்தடிக்கிறப்போ அப்படியே ஒலி எழுப்புது. அந்த ஒலி எழுப்புறது எப்படி இருக்குதுன்னா, ஆடுகளத்தில் கூத்தர்கள் பறையை விட்டு விட்டு ஒலிப்பார்கள் அல்லவா, அது மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான வழியில் தலைவன் சென்றிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கோடை காலம், நல்ல வெயில் மிகுந்த அந்த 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 காலகட்டத்தில் பெரிய மலைப்பகுதியில் நீர் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வழியில் தான் போயிருக்கிறான் தலைவன். அங்கே மிகப்பெரிய யானைகளையே கொல்லக்கூடிய அந்த புலிகள் அந்த யானைகளை கொன்று விட்டு திரிந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியை கடந்து தலைவர் போயிருக்கிறாரே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி புலம்புறா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மாமை நிறம், அந்த தலைவியினுடைய இயல்பான அழகு அந்த தலைவனுடைய பிரிவால் பசலை ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்கிறா. பசலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த தலைவன் பிரிஞ்சு போனதுனால தலைவி சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் இருப்பாள். அப்போ அந்த உடலினுடைய நிறம் வந்து மாறி போயிடும். அந்த இயற்கையான அழகு அங்கே இல்லாமல் அந்த முகமே ஒரு மாதிரி பொலிவில்லாமல் போயிடும். அப்படியாக அந்த தலைவி சொல்கிறா, என்னுடைய மாமை நிறம், என்னுடைய அழகான அந்த மாந்தளிர் போன்ற அந்த நிறம் அந்த தலைவனுடைய பிரிவுனால பசலை அடை அடைந்து விட்டது. இப்போது இப்போ எப்படி இருக்குது தெரியுமா, பீர்க்கம்பூவாட்டு இருக்குது. அந்த பீர்க்கம்பூ மாதிரி என்னுடைய நிறம் மாறிவிட்டது. பசலை பாய்ந்து என்னுடைய இயற்கையான அழகு கெட்டு போய்விட்டது. அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ளே அலர் அலர் எழுகின்றதுன்னு சொல்கிறா. அலர் அப்படிங்கிறது ஊருக்குள்ளே அந்த பழிப்பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாலு பேர் நான்கு நாலு விதமாக பேசுறது, அந்த மாதிரி பெண்கள் பேசிக்கொள்கிறார்கள். அந்த அந்த மாதிரி ஊருக்குள்ளே அலர் எழு எழுந்துள்ளது. அலர் என்றால் பழிப்பேச்சு. இந்த தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், அவன் வரமாட்டாங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்போது ஊருக்குள்ளே வேற அலர் எழுகின்றது, அந்த பழிப்பேச்சு எழுகின்றது. அது எப்படி தெரியுமா அந்த அலர் சத்தம் கேட்குது? அந்த ஊருக்குள்ளே பேசிக்கிற பேச்சு எப்படி இருக்குது தெரியுமா? அன்னி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன் குறுக்கை பறந்தலை அப்படிங்கிற போர்க்களத்தில் திதியன் என்ற அரசனுடைய பழமையான அந்த புன்னை மரத்தினுடைய அடிமரத்தை வெட்டி துண்டித்தான். அந்த நேரத்தில் அந்த அந்நியனுடைய கூத்தர்கள் அவங்க இன்னிசை ஆறாவாரம் செய்தார்கள். அதுபோல் இந்த ஊருக்குள்ளே தலைவனை என்னையும் பற்றி, அந்த தலைவன் இல்லாததால் நான் வருந்தக்கூடிய இந்த துயரத்தை பற்றி பழிப்பேச்சு பேசப்படுகிறது. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த திதியன் அப்படிங்கிறவனுக்கு ஒரு காவல் மரம் உண்டு. அது வந்து புன்னை மரம். அந்த காவல் மரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு அரசனுக்குமே ரொம்பவுமே முக்கியமானது. அப்படிப்பட்ட அந்த திதியனுடைய புன்னை மரத்தை அன்னி என்ற அரசன் வெட்டி விட்டான். இதனால் அந்த அந்நியனுடைய கூத்தர்கள் அவங்க ரொம்பவுமே சந்தோஷத்தோட ஆரவாரத்தோட மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த ஊர் முழுவதுமே அந்த சத்தம் கேட்கிறது. அதுபோல அந்த தலைவன் என்னை விட்டு பிரிந்ததனால் ஊருக்குள் பழிப்பேச்சு அந்த அளவிற்கு கேட்கிறது. அந்த அண்ணி அந்த திதியனுடைய காவல் மரத்தை வெட்டியதால் அந்த கூத்தர்கள் மகிழ்ந்து ஆரவாரம் எழுப்பும்போது எவ்வளவு ஒலி கேட்டதோ அதை போலவே தலைவன் என்னை விட்டு பிரிந்து சென்றதால் இந்த ஊருக்குள்ளே அலர் என்று சொல்லக்கூடிய பழிப்பேச்சு மிகுதியான அளவிலே கேட்கிறது என்று சொல்லி அந்த தலைவி வருத்தப்படுகிறாள். அது மட்டும் இல்லாமல் பொன்னரி மாலையினையும், அதாவது பொன்னாலான மாலையையும், கடலையே கடல்ல கடற்கரை பகுதியிலே வெற்றியும், அந்த கடலில் போய் வெற்றி அடை நிலையையும் உடையவர் யார் அப்படின்னா நல்ல வேலினையும் உடைய வானவரம்பன். இதில் இன்னொரு அரசனை சொல்கிறாங்க அந்த தலைவி. அதாவது பொன்னாலான மாலை, அதே மாதிரி கடல்லையே போய் சண்டை போட்டு அந்த பகைவர்களை ஜெயித்த ஒரு சிறப்பு, நல்ல வேல் வைத்திருக்கக்கூடிய சிறப்பு, இப்படியெல்லாம் வைத்திருக்கக்கூடியவன் வானவரம்பன் என்ற அரசன். அந்த வானவரம்பனுடைய படை அவனுடைய எதிரி நாட்டுக்கு செல்கிறது. அப்படி அந்த வலிமை பொருந்தி அந்த படை போகிறப்போ அந்த போர்க்களத்தில் அந்த போர் முனையில் கலங்கி போன, அங்கே உடைந்து போன அந்த மதில்கள் அங்கே இருக்கின்றன. அந்த ம அந்த அப்போ அந்த அரசன் என்ன பண்ணிடுவான்னா எளிமையாக அந்த நாட்டுக்குள் சென்று விடுவான். அப்போது அந்த எதிரி நாட்டுக்குள் இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து என்ன பண்ணிட்டான்னா வானவரம்பன் அந்த எதிரிகளினுடைய மதிலை அழித்து அங்கே அந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பகுதிக்குள் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த அளவுக்கு பயப்படுவாங்களே, அதே அளவுக்கு இந்த தலைவன் பிரிந்து போனதனால நானும் வருந்தி கொண்டிருக்கின்றேன். அப்போது வானவரம்பன் அந்த எதிரிகளுடைய மதிலை அழித்து அந்த அரணுக்குள்ளே அந்த எதிரிகளினுடைய பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும்போது அந்த பாதுகாப்பான இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ப எவ்வளோ பயம் இருக்கும். ஏன்னா மதிலை அழிச்சாச்சு, உனி இந்த பாதுகாப்பான இடத்தை அழிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்போ அதே மாதிரி அந்த தலைவனுடைய பிரிவால் நானும் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் இருக்கின்றேன் அப்படிங்கிறத அந்த தலைவி இது மாதிரி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த தலைவனுடைய அந்த பிரிவினால் நான் வந்து ரொம்பவுமே அச்சம் பொருந்தியவளாக இருக்கிறேன். எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது. அந்த போர் முனையில், அந்த வானவரம்பனுடைய போர் முனையில் பயந்து போன மக்கள் எப்படி தூங்காமல் இருப்பாங்களோ அதே மாதிரி நானும் தலைவனுடைய பிரிவின் காரணமாக தூங்காமல் இருக்கின்றேன். அந்த தலைவனை பற்றிய நினைப்பு எனக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆதிமந்தியை போன்ற நிலையை அடைந்து விட்டேன் அப்படிங்கிற. ஆதிமந்தி யார் அப்படின்னா ஆட்டநந்தியினுடைய காதலி. அந்த ஆட்டனத்தி நன்றாக ஆடக்கூடியவன். அவன் ஒரு சமயம் என்ன ஆயிடுறான்னா கடலில் காணாமல் போயிடுறான். அப்போ காணாமல் போனப்போ அந்த ஆதிமந்தி வந்து துடித்தாளாம், அந்த ஆட்டனத்தியை காணோம் அப்படின்னு. அது மாதிரி நானும் அந்த கா அந்த ஆதிமந்தி எப்படி தன்னுடைய காதலன் ஆட்டனத்தியை காணாமல் துடித்தாலோ, அந்த கடலுக்குள்ளே காணாமல் போனப்போ எப்படி துடித்தாலோ அதே மாதிரியான துன்பத்தினால நானும் இப்படியே வாடி வாடி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நானும் துன்பப்படுவேனோ எனக்கே தெரியலையே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரமான ஒரு சூழல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் தோழி இடத்திலே புலம்புவது போல இந்த பாடல் வந்து அமைந்திருக்கின்றது.
இப்போது இந்த பாடலை இன்னும் நான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். பாருங்கள் தோழி, நம்முடைய தலைவர் நம்மை பிரிந்து அந்த வத்தி போன அந்த வாகை மரத்தினுடைய அந்த முற்றிய காய் நெட்டுகள் அந்த கூத்தனுடைய பறை போல விட்டு விட்டு ஒலிக்கக்கூடிய கோடையினுடைய வெப்பம் மிகுந்த அந்த மலைப்பகுதியில் போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய காட்டில் மக்கள் நடமாட்டம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. யானைகளை கொல்லக்கூடிய புலிகள் அங்கே திரிகின்றன. அப்படியான வழியிலே தலைவர் சென்றிருக்கிறார். அப்போ அந்த தலைவனுடைய பிரிவால் என்னுடைய அழகான நிறம் மாறி போய் பீர்க்கம்பூ நிறம் மாதிரி பசலை பறைவிட்டது. இதனை கண்டு ஊரில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பழிப்பேச்சு பேச ஆரம்பித்து விட்டார்கள். தலைவனுடைய பிரிவால் தலைவி இப்படி ஆயிட்டா அப்படின்னு பழிப்பேச்சு பேசுகிறாங்க. குறுக்கை அப்படிங்கிற ஊரில் நடந்த போரில் ஐந்து பெரும் வேளிர்களில் ஒருத்தனாக இருந்த அந்த திதியன் அவனுடைய காவல் மரமாகிய புன்னையை புன்னையை அன்னி என்பவன் வெட்டி வீழ்த்ததுனால ஏற்பட்ட ஆறாவாரம் போல ஆறாவாரம் எப்படி கேட்டதோ அதை விட மிகுதியாக இந்த ஊர் மக்கள் அலர் பேசுகிறார்கள், பழிப்பேச்சு பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு துயரத்தை நானும் அடைந்து விட்டேன். இப்போ என்னுடைய நிலை அந்த ஆட்டனத்தியை கடல் கொண்டு போனதின் சூழலில் அந்த ஆதிமந்தி எப்படி துடித்தாலோ அதுபோல் மாறிவிட்டது. வானவரம்பனுடைய போரால் கலங்கிய அந்த எதிரி நாட்டு அரணில் இருப்பவர்கள் எப்படி துயிலாது இருப்பார்களோ அதே போல் நானும் அந்த துயிலாது, துயிலாதுன்னா தூங்காமல் இருக்கின்றேன். அந்த தலைவனுடைய பிரிவு என்னை இப்படி துன்பப்படு துன்பப்படுத்துகிறதே, நானும் இது போன்று துன்பப்பட்டு அந்த ஆதிமந்தி திருந்ததைப் போல துன்புறுவேனோ எனக்கே தெரியவில்லையே என்று சொல்லி அந்த தலைவியானவள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வெள்ளி வீதியார் பாடல். அந்த வெள்ளி வீதியாரை பற்றி சொல்லும்போது அவங்க அவங்களும் தன்னுடைய தலைவனை பிரிஞ்சு தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதை கூட ஒரு தலைவியினுடைய மனநிலையில் வச்சு அவங்க பாடியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ பாடலை பாருங்கள். வாடல் உழுஞ்சில் விளை நெற்று அம் துணர் ஆடுகளப்பறையின் அரிப்பன ஒளிப்ப கோடை நீடிய அகன் பெரும் குன்றத்து நீர் இல் ஆர் ஆட்டு நிவப்பன களிராட்டு ஆள் இல் அத்தத்து உழுவை உகழும் காடு இருந்தனரே காதலர் மாமை அரிநுண் பசலை பாய் பீரத்து எழில் மலர் புரைதல் வேண்டும். இப்படியாக இந்த பாடல் வந்து மொத்தம் பத்தொன்பது அடிகளில் அமைந்திருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.